ரோட்டு கரையில நிக்க சீமுடைய முள்ளெல்லாம் வெட்டி இதுல கொண்டு வந்து சாத்திர வேண்டியதுதான், வேற வழி இல்ல. வேலி எல்லாம் நாசமாயி போச்சு. எப்படியும் இந்த பக்கம் முள்ளு வேலி சாத்தலைன்னா வேலைக்கு ஆகாது.
குப்புசாமி என்ன?
யாரதே?
நான் தானே.
ஆ வாப்பா வாப்பா. என்னப்பா இவ்வளவு தூரம் என்னைய தேடி வந்திருக்கா தோட்டத்துக்கு? நான் இங்க நிக்க நீ எப்படி கண்டுபிடிச்சா?
உங்க வீட்டம்மா அங்கே ஓலை பறக்கிட்டு நின்னாவ, கேட்டேன். இந்த பக்கம் தான் போனாரு பாருங்க, சத்தம் கொடுத்துக்கிட்டே போங்கன்னு சொன்னாவ. அப்பதான் இப்படியே வியாழிகரவால வந்தேன். உங்களை பார்த்ததும் தெரிஞ்சிச்சு, அந்த ஆள் இப்படி வந்தேன்.
அப்படியா, சரி சரி, என்ன விஷயம்?
என்னத்தை சொல்ல போங்க, என்ன என்ன வந்து சாப்பிட்டுட்டு போகுது, செடியெல்லாம் கிள்ளி போட்டுட்டு போகுதுன்னு தெரிலன்னே. நான் கடலை போட்டிருந்தேன் பத்தியில, கடலை எல்லாம் தின்னுட்டு செடியெல்லாம் பிடுங்கி போட்டிருக்கு பார்த்துக்கிடுங்க, நாசம் பண்ணி போட்டிருக்கு பாதி.
ஐயோ உனக்குமா?
ஆமண்ணே, இப்போதான் சின்னத்துறை சொன்னான். நான் அப்படியே வியாழிகரவாலத்தில் தடத்தை பார்த்துக்கிட்டே போனேன். எந்த மிருகம்தான் வந்து அப்படி பண்ணி போட்டு வச்சிருக்கு பார்ப்போம், மனசை பயில்வ பண்ண வேலையா இல்லை வேற யாருமா என்ன ஏதுன்னு அப்படியே தடம் பார்த்துக்கிட்டு அலைஞ்சேன். அப்போ தான் சின்னத்துறை சொன்னான், நீங்களும் சொன்னீங்களாமே பன்னி கடலையெல்லாம் இதாக்கி போட்டு போயிட்டுன்னு.
ஆமா ஆமா, எனக்கும் இதே பிரச்சனை தான் பத்துக்க. நானும் ராத்திரி இருந்தது யார் பக்கம் வேலைன்னு பார்க்கும்போது தான் பண்ணின்னு தெரிஞ்சுது. காட்டு பண்ணி கொஞ்சம் சுத்துது பத்துக்க.
நான் இங்கே தங்கி கிடக்கும்போது நான் ஒரு நாளும் அதை பார்க்கல பார்த்துக்கிடுங்க. மர நாயெல்லாம் சுத்தம், வேட்டைக்கு வருவானு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு அடப்பானுவேன், இளநியெல்லாம் வெட்டி குடிச்சு வச்சுட்டு போவானுவேன், அதெல்லாம் தெரியும். அதான் ஒருவேளை அவங்க பார்த்த வேலை தானோன்னு நான் தடம் பார்த்துக்கிட்டு திரிஞ்ச எந்த ஒரு காரியம் சரி பார்க்கலான்னு. கடைசியில் பார்த்தேன்னா சின்னத்துறை தான் சொன்னால் நீங்களும் சொன்னீங்கன்னு. அதான் உங்ககிட்ட ஏதாவது என்ன சொல்யூஷன் எதுவும் கண்டுபிடிச்சியெல்லாம் என்ன பண்ணலான்னு உங்கள்கிட்ட கேட்கலான்னு வந்தேன் பார்த்துக்கிடுங்க. கடலெல்லாம் எனக்கு நல்லா விளைஞ்சிட்டு அதனால் பிடுங்குற ஸ்டேஜ் தான், இருந்தாலும் முன்னெச்சரிக்கையாக ஏதாவது பண்ணணும்ல, அதுக்கு தான் சரி உங்கள்கிட்ட கேட்டுட்டு போகலாமேன்னு வந்தேன்.
அப்படியா? யான் செடி பிஞ்சு தான் வச்சிருந்துச்சு. அப்பவுமே அது மோப்பம் முடிச்சு அவ்வளத்தையும் நாசம் பண்ணி போட்டு பயங்கரமா வயித்தெரிச்சல் ஆகி போச்சு எனக்கு. இப்ப நான் சுத்தி வியாழி போட்டு ஒரு ரேடியோவில் நாய் குலைக்க மாதிரி சவுண்டு, மனுஷ சவுண்டு எல்லாம் ரெக்கார்டு பண்ணி வச்சு வச்சிருக்கேன். ராத்திரி அதை வச்சு விட்டுருக்கியது.
அட இது நல்ல ஐடியாவா இருக்கண்ணே,
ஆமா, வேற நம்ம பொழுதனைக்கு இங்கே கிடந்து காவல் கத்துட்டு நடக்க முடியாதுல்ல. ரொம்ப பனியா வேற இருக்கு, உடம்பும் நமக்கு தாங்காது. அதனால எங்க வீட்டம்மா நீங்க போய் ராத்திரி கிடந்து பார்க்காண்டாம் அப்படின்னுட்டு இருந்தா என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் விசாரிக்கும் போதுதான் இதை தோணிச்சு பத்துக்க. உடங்குடியில ஒருத்தன் தெரிஞ்சவன் இருக்கான், அவன்கிட்ட கேட்டேன். அவன் வெடி போடு, தீபாவளிக்கு பட்டாசு வாங்கினது மீதி கீதி கிடந்தா அதை ஒரு நாலு நாள் போடு, கொஞ்சம் அந்த சத்தத்துக்கு வராது பத்துக்கான்னா. நம்ம தீபாவளிக்கு பட்டாசு வாங்கி வைக்க ஆளா, நமக்கு அதுக்கெல்லாம் எங்க நேரம். அதனால நமக்கு அதெல்லாம் செலவு பண்றதுக்கு முடியாது. தீபாவளி பட்டாசு வாங்கிய அளவுக்குலாம் நமக்கு ஆகாது, வேண்டாம், வேற ஏதாவது சொல்லுன்னேன்.
ஏதாவது புகை போடலாம்லாண்ணே.
போடலாம் தான், அதையும் போட்டுக்கிட்டு ஒரு ஆளுங்க இருக்கணும்ல, யாருக்குன்னு பனிக்குள்ள கிடக்குது. அதுக்குதான் எனக்கு தோணிச்சு மைக்கில் இப்படி ரெக்கார்டு பண்ணி இந்த இதுல போட்டு விட்டுலாம்ல, ரேடியோலாம் பாட்டு கேட்க வச்சிருப்போம்ல, அதை ஒண்ணு போட்டு விட்டுட்டேன்னா அது பாட்டுக்கு சவுண்டு அந்த சவுண்டுக்கு ஓடும்ல ஆள் இருக்குன்னு. அதுக்காண்டி நான் பார்த்து வச்சிருக்கேன் பத்துக்க, ஒன்று ரெடி பண்ணி. நீ அந்த மாதிரி ஒன்று பார்த்து ரெடி பண்ணி வைக்கிறதா இருந்தா வைக்கி உன் தோட்டத்துக்கும். இது கொஞ்சம் பரவாயில்ல தான் எனக்கு தோணுது. ஆள் நடமாட்டம் இருக்குன்னு கொஞ்சம் காட்டு பண்ணி வேணா வராதுன்னு தோணுது.
ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்லியது நல்ல ஐடியா தான். எனக்கு கூட இது தோணல பாருங்களா. நான் புகை தான் போடணும் போல இருக்கு, அது வாடகைக்கு வராமல் இருக்கும் அப்படிதான் நான் நினச்சிக்கிட்டே வந்தேன். சரி எதுக்கு உங்கள்கிட்ட பார்த்து பேசிட்டு போகலாமேன்னு.
நீ கிடப்ப தோட்டத்துல, நமக்கு கிடக்க முடியாது. ஏன் பொண்டாட்டி பயப்படியா, முன்னாடி மாதிரி இல்லை உங்களுக்கு உடம்பு, நீங்க வேண்டாம் தோட்டத்துல கிடக்காதீங்க நீரியா. அதனால இப்ப நான் தோட்டத்துல கிடக்கிறது இல்லை பத்துக்க. ஆறு மணி ஏழு மணிக்கெல்லாம் கிளம்பிடுறது தான்.
சரி சரி சரி. நான் சரி கடலை வளைஞ்சேன்னு நாலு நாள் கிடக்கட்டும், பிள்ளைகள் பள்ளிக்கூடம் லீவில் பண்ணிக்கிட்டலான்னு பார்த்தேன். பார்த்தா அப்படி ஆகிப்போச்சு. அதான் இப்போ வீட்டம்மாலாம் வர சொல்லியிருக்கேன், போய் கடலையே பிடுங்கணும். அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நானும் அப்போ ஒரு ரேடியோ பட்டி தான் வாங்கி வைக்கணுமோ?
வச்சு பாரு, நாலஞ்சு சவுண்டு ஆய் ஊயின்னு கத்தி வை, அப்புறம் நாய் சத்தம் வை, மனுஷங்க துரத்துற மாதிரி ஆள் நடமாட்டம் இருக்க மாதிரி சவுண்டுல வை, அது நல்லது. ஒரு வியாழியும் போட்டு விட்டுரு கொஞ்சம்.
ஆ சரிண்ணே. அப்போ சரி, இப்போ இங்கே கடைசியில் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிய? தோட்டத்து கடைசியில் புளியங்காய் எதுவும் கிடக்கான்னு பார்க்க வந்தியலா என்ன?
இல்ல இல்லைன்னா அதுக்கு வரல, வியாழி எல்லாம் மோசமாகி போய் கிடக்கு. நம்ம மாடம் அடுத்த தோட்டத்துல போய் தின்ட்டு கிடக்குன்னு அவ்வளவு நமக்கு சண்டைக்கு வராவோ. அதான் வெளியே ரோட்டு பக்கத்துல நிற்கண்டா வியாழி, நாங்க சீமட முள்ளு அந்த இதை தான் எடுத்து வெட்டி வியாழியை அங்க சாச்சி விட்டுறலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
எதா இருந்தாலும் பார்த்து செய்யுங்க. நீங்கள் ரொம்ப எல்லாம் தடா புடான்னு செய்றீங்க. வயசான காலத்தில் கண்ணில் கண்ணில் முள்ளு பற்றப்படாது. கொஞ்சம் பார்த்து கவனமாக பொறுமையாக செய்யுங்க. இல்லைன்னா நாளை ஆளை போட்டு செய்ய வேண்டியது தானே. உட வெட்டி ஒன்றுட்ட சொன்னால் அது பாட்டுக்கு வந்து வெட்டி சாச்சி வச்சுட்டு போயிட்டே இருப்பானுவேன். உங்களுக்கு எதுக்கு போட்டு சிரமம்?
பார்க்கணும். என் பொண்டாட்டி அதான் சொல்லிக்கிட்டு இருக்கா, ஒரு ரெண்டு ஆளுகளை போடுங்க, அவங்க பாட்டுக்கு வியாழியை சாத்தி வைப்போம், நீங்க போட்டு எதுவும் செஞ்சுட்டு கிடக்காங்கன்னு. அதான் ஒரு வாட்டி பார்த்துட்டு போவோன்ட்டு வந்தேன்.
சரிண்ணே சரி, அப்போ பாருங்க நான் வாரேன்.
ஆ சரிப்பா, சரி பாரு. தீபாவளி பட்டாசுலாம் வாங்கணும்னு நினைக்காத. அந்த பட்டாசு வாங்கி நம்ம போட்டுக்கிட்டு அது கடலை விற்கிறதுக்கு கட்டுப்படி ஆகுமா நினைச்சு பாரு.
ஆமண்ணே ஆமண்ணே, நீங்கள் சொல்கிறது சரிதான், நமக்கு அது கட்டுப்படி ஆகாது.
ஆமா அதான் நான் வாங்கல பத்துக்க. சரி நீ ஒரு ரேடியோ வாங்கி போட பாரு.
ஆ சரிண்ணே சரி வாரேன். ஆ.
இங்க ஒரு சாட்டு கட்டு இருந்திருக்க, இது தெரியாம போச்சு எனக்கு இவ்வளோ நாள். நீங்க இப்பெல்லாம் இப்படிதான் வருவீங்களக்கா? ஆமா சரசு, நம்ம தோட்டத்துக்கு வரணும்னா அந்த ஆளை சுத்தி வரணும் பத்தியா? இது கொஞ்சம் இந்த தோட்டத்து வழியா இப்ப கொஞ்சம் பாதை போட்டு வச்சிருக்காவ பத்துக்க. சரி அப்ப நம்மளும் வந்துக்கிடலாம் போலன்னு சொல்லி நான் இப்ப கேட்டு இந்த வழியா தான் வாரது. கொஞ்சம் பூட்டி சாவிலாம் வந்து கீழங்க மண்ணுக்குள்ள புதைச்சி வச்சிருப்பாவ. அதை பார்த்து எடுத்து பூட்டிட்டு திறந்துட்டு அதுக்கப்புறமா அதே மாதிரி பூட்டிட்டு மண்ணுக்குள்ள அந்த சாவியை புதைச்சி வச்சிருந்தோம் பத்துக்க. அப்புறம் அவைய பார்த்து எடுத்துக்கிடுவாவ. பயங்கரமான ஆளா இருக்கு வேறு லட்சு. தோட்டம் தோட்டமா வருது. இந்த தோட்டத்துலயும் நிறைய மாங்காலாம் கிடக்கு பெரிய பொண்ணு. அப்புறம் வந்து ஆட்டையை போட்டுருவோன்னு.
எதுக்கு வேற மரத்தில் கட்டி வச்சு தோட்டக்காரன் தோலை உரிக்கிறதுக்கா?
சரி அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. பாரு லட்சுமி அக்காலாம் எவ்வளோ அசால்ட்டா வரவ பயப்படாம. இந்த கூடக்குள்ள ரெண்டு மாங்காயே பிச்சு போட்டுட்டு வந்தா யாருக்கு தெரிய போகுது? அது பாட்டுக்கு தலையில வச்சுக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இல்ல படலைய பூட்டிட்டு வாங்களா, வேற அடுத்த முறை வர முடியாது பாத்துக்கிடுங்க. ஆமா லட்சுமி அக்கா அந்த வழியா சுத்தி வர வேண்டி இருக்குன்னு இந்த பக்கம் ஷார்ட்கட்ல கேட்டு வச்சிருக்காவலாம் தோட்டத்து வழியா வாரதுக்கு. அதனால படலைய பூட்டிட்டு சாவியை மண்ணுக்குள்ள புதைச்சி வைக்கணுமா.
ஆமா புதைச்சி வைங்க, இல்லைன்னா அதுல கொலிக்கு பக்கத்துல எங்கனாவது ஒரு படலையில கொலிக்கு போட்டுட்டுனாலும் வாங்க. ஆனா வேற பூட்டாப்பு போட்டு வந்தீங்கன்னா அதுக்கப்புறமா அந்த வழியா உடமுண்டா பாத்துக்கிடுங்க.
ஆ சரி லட்சுமி, இந்தா பூட்டிட்டு வரோம்.
சரி சீக்கிரம் வாங்க, தேடு வர அந்த மனசு. தோட்டத்துக்கு வந்து ரொம்ப நாள் ஆகி வச்சு சரசு. ஆமாக்கா நானும் ஒழுங்கா வாரதே இல்லை பார்த்துக்கிடுங்க. எங்க வீட்டுக்காரர் தான் ஃபுல்லா எல்லா வேலையும் பார்த்துட்டு கிடக்காரு தோட்டத்துல. பெரிய பொண்ணு கொஞ்சம் குனியா, கொஞ்சம் குனிலா சொல்றேன்.
என்னலா? சரி என்ன சொல்லு.
இப்போ எந்த தோட்டத்துல ரெண்டு மாங்காய் பறிச்சுட்டு வந்துடட்டுமா? போய் நம்ம அங்கே உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிடலாம். எப்படி லட்சுமி அக்கா தோட்டத்தில் உப்பு வச்சிருப்பாவ, மிளகாத்தூள் எல்லாமே வச்சிருப்பாவன்னு நினைக்கேன். அடிக்கடி இங்கே சமைப்பாவல்ல, எல்லாம் இருக்கும்.
உன்னை கல்லால் அடிக்கிறதுக்குள்ளே ஓடி வந்துரு, இல்லைன்னா நானே இந்த மரத்தில் பிடிச்சி கட்டி வச்சுட்டு வந்துடுவேன்.
சரியான கூறு கட்டவளோட இருப்பாளுவ போல இருக்கு. ஒரு நல்லது சொன்னாலும் ஏற்றுக்கிட மாட்டேங்க அழுவ. அங்கே வேறு அந்த மரத்தில் என்ன அழகா கொத்து கொத்தா மாங்காய் காய்ச்சி கிடக்கு. இதை பார்த்துட்டு எவனுக்காவது கையை பறிக்காம இருக்க தோணுமா? நாக்கு வேற ஊறுது. உப்பு மிளகாத்தூள் வச்சு சாப்பிட்டா என்ன டேஸ்டாக இருக்கும். இதோட அருமெல்லாம் இதுகளுக்கு எங்கே புரிய போகுது? சரி ம் என்னைக்குன்னா ஒரு நாள் வாய்ப்பு கிடைக்கும், அன்னைக்கு பறிப்போம். இப்போ போய் கடலையை போய் பிடுங்குவோம். எப்படி அன்னைக்கு கடலை தரோம் லட்சுமி. என்னக்கா கூடையை இங்கனே இறக்கி வச்சுட்டியே, இன்னும் தூரம் போகணும்ல கடலை பிடுங்கி இடத்துக்கு? அங்கனே கொண்டு போய் வச்சிட வேண்டியதானே கூடைய. இல்ல சரசு, எங்க வீட்டுக்காரர் எங்கே நிற்காருன்னு தெரியல பத்தியா? அதான் ஒரு போன் அடிச்சு கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா போவோமேன்னு பார்த்தேன். அவிய எங்க எங்கன எங்கனே தானே தண்ணி வச்சுக்கிட்டு நிற்பாவ. அதான் ஒரு போன் அடிச்சு கேட்டு பார்க்க இரு. பிள்ளைகளுக்கு இன்னைக்கு லீவ் இருந்திருந்தா அதுவும் கூட நம்ம கூட வந்திருக்கோம், அழகா கடலை பிடிங்கிட்டு இருந்திருக்கோம்.
ஆமாம், இனிமேல் அந்த பிள்ளைகள் லீவ் போட முடியாது, பரிச்சை நேரம் வருது பற்றியில.
ஆமா ஆமா லீவு போட சொல்லல, இல்ல சொல்றேன். ஆ எங்க எங்க இருக்கியே? நான் தோட்டத்துக்கு வந்துட்டேன் பத்துக்கிடுங்க, அதான் உங்களுக்கு போன் அடிச்சேன். நான் சரசு, பெரிய பொண்ணு, அப்புறம் உமா, நாலு பேரும் தான் வந்தோம் பத்துக்கிடுங்க.
ஆ ஆ வா லட்சுமி, நாங்கள் கடலை போட்டுருக்க இடத்துல தான் நிற்கேன். நேரம் இங்கே வந்துரு. நிறைய செடி நாசமாகி கிடக்கா, அதான் பாதி முக்கி விட்டுக்கிட்டு நின்னேன். அதுக்கப்புறம் என்னத்துக்கு இனிமேல் போட்டு முக்கி விட்டுக்கிட்டு அவ்வளோத்தையும் பிடுங்க வேண்டியதானேன்னு வேற பிடுங்கலாமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதான் சரி நீ வரட்டுமேன்னு இருந்தேன்.
ஆ நாங்க தோட்டத்துக்குள்ள வந்துட்டோம்னா அந்த இப்போ வந்துருவோம், நீங்க பிடிங்கிட்டு இருங்க, நான் வாரேன்.
ஆ சரி லட்சுமி.
ஏலா அவரு அங்க கடலை போட்டிருக்க இடத்துல தான் நிக்காராம். சரி வாங்க நம்ம அங்கேயே போயிருவோம். எங்க லட்சி கடலை போட்டிருக்கியா? வடக்கையா தெற்கையா எந்த பக்கம் போனோம்? சீக்கிரம் சொல்லுங்க, எந்த பக்கம் கடலை போட்டிருக்கேன்னு பார்த்தே ஆகணும். ஏன் கடலை பிடுங்கிறதுல அவ்வளோ ஆர்வமா இருக்கியோ? இல்ல லட்சு, உங்க தோட்டத்தை பார்த்த அப்புறம் தான் தென்னை போடலாமா முருங்கை போடலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இனிமே கடலை போட்டிருக்கதை பார்த்தேன்னா நானும் கடலை போடலாமான்னு யோசிப்பேன்ல. அப்படியே தென்னை மரத்து மூட்டுக்குள்ள கடலையை போட்டு விட்டேன்னா அதுவும் எத்தனை மூடை உங்களுக்கு தருதுன்னு பார்த்து நானும் மூட முடியா இறக்குவேன்ல. அதுக்குதான்.
ஏய் அம்மா, இவ ஒரு அரை ஏக்கர் நிலத்தை வச்சுக்கிட்டு என்னான்னு மினுக்கியா, தென்னையை போட்டுறியேன் பண்ணையை போட்டுறியேன்னு மினுக்கியத்தான் செய்யா.
சும்மா இருளா பெரிய பொண்ணு, நானும் உன்னை மாதிரி பெரிய மாடி வீடை ஒன்று போடாண்டாமா? பாரு நீங்களெல்லாம் நல்லா மாடி வீட்டில் இருக்கிய, நான் தான் இன்னும் ஓட்டு வீட்டிலே இருக்கேன். இல்லை நானும் என்ன மாடி வீடா கட்டிட்டேன், நானும் ஓட்டு வீட்டில் தான் இருக்கேன். ம் உங்க வீடெல்லாம் பார்க்க வெளியே தான் ஓட்டு வீடு மாதிரி இருக்கு, உள்ளெல்லாம் நல்லா மாளிகை மாதிரி தான் பண்ணி வச்சிருக்கீங்க எல்லா இன்டீரியர் ஒர்க்கும். இல்லை எல்லாம் அதெல்லாம் பேட்ச் ஒர்க்கில் ஒரு டைல்ஸ் கில்ஸ் போட ஆசைப்பட்டு போடியது தான். ஓட்டு வீடாக இருந்தால் வீட்டுக்குள்ளே டைல்ஸ் போடக்கூடாதுன்னு இருக்க என்ன? என்னதான் இருந்தாலும் உங்க வீடு சூப்பராக தான் இருக்கு. அதனால சீக்கிரம் நானும் வீடு கட்டி பால் காய்ப்பு வைக்கணும் பெரிய பொண்ணு மாதிரி. இங்க பாரு, அவ என்னென்ன கடைலாம் போட்டா உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? அப்படி கடையை போட்டுதான் அவளும் கொஞ்சம் சம்பாதிச்சா. நீ சும்மாயே இருந்துக்கிட்டு என்ன நீ வீடு போட இருங்க. அதான் நான் சொல்லியம்ல, நானும் பெரிய பொண்ணு மாதிரி கடை போட்டு இனிமே நானும் சம்பாதிச்சு ஒரு மாடி வீடு மச்சு வீடு கட்டுறேனா இல்லையான்னு மட்டும் பாருங்க. கட்டுமா கட்டுமா, நீ மாடி வீடு மச்சு வீடு கட்டுனா எங்களுக்கு சந்தோஷம்தான். சரி சரி, வெட்டி கதை பேசி நேரத்தை வீணாக்காதீங்க, நிறைய வேலை கிடக்கு, வாங்க. என்னமோ இவ தோட்டத்துக்கு நம்மளாம் வேலைக்கு வந்த மாதிரி கூப்பிட்டுட்டு ஓடியா? அதானே, இருங்களா நானும் கஞ்சோலி இதுக்கிட்டு வாரேன் போவோம்.
கடலெல்லாம் நல்லா வளைஞ்சிட்டு, ஒரு பிஞ்சு கடலை பொக்கு கடலை கூட இல்லை, எல்லாம் நல்ல கடலை. சரி, இனிமே ஆனது ஆகிப்போச்சு, இனிமே அதை பற்றி நினச்சி ஒன்றும் ஆக போகிறது இல்லை. நம்ம வேலையை பார்ப்போம்.
எக்கோ தண்டபாணி என்ன என்ன அந்த பக்கம் கடலை பிடிங்கிக்கிட்டு நிற்கவே.
ஆ ஆமா பெரிய பொண்ணு, பார்த்தேன் பார்த்தேன். எங்க எங்க நான் கூப்பிடியது கேக்குதா இல்லையா? எப்ப தண்டை பண்ணி என்ன சின்சியரா வேலை பார்க்காவ? கூப்பிட கூப்பிட காது கூட கேட்க மாட்டேங்க, அந்த அளவுக்குலாம் வேலை பார்க்காரு. வேலைன்னு வந்துட்டா என் புருஷன் வெள்ளைக்காரன், அப்படிதான் வேலை செய்வாரு. அடேயப்பா, எங்க நான் கூப்பிடியது கேக்குதா இல்லையா?
ஆ ஆ வா லட்சுமி, வந்து வேலையை பாருங்க சட்டுப்புட்டுன்னு. என்ன யாராவது இல்லை?
ஆ கஞ்சி குடிச்சீங்களா இல்லையா?
ஆ அதெல்லாம் குடிக்கலாம். முத வந்து கொஞ்சம் வேலையாவது முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கஞ்சி ஆகாரம் குடிக்கலாம். வெயில் இப்போதானே சூட்டை கலப்புது. நடு உச்சி வெயில் வர்றதுக்குள்ளே கொஞ்சம் வேலையை முடிச்சிட்டோன்னு வை, அதுக்கப்புறமா தாகத்துக்கு போய் கஞ்சி குடிச்சோன்னா நல்லா நீர் தண்ணியும் குடிச்சோன்னா நல்லா இருக்கும் முத்துக்க. இப்பயே குடிச்சிட்டு வேலை பார்க்கணுன்னு வை, வேலை ஓடாது.
இப்படி சொல்லி சொல்லி இவரு கஞ்சி குடிக்க பன்னெண்டு மணி ஆக்கிடுவாரு. அப்புறம் மதிய சாப்பாடை நாலு மணிக்கு சாப்பிடுவாரு.
சரி வாங்க லட்சு, நம்மளும் வேலையை பார்ப்போம்.
ஆமாடா, ஆளுக்கு ஒரு பக்கத்துல இருந்து பிடிங்கிட்டு வருவோம், அப்பதான் சீக்கிரம் வேலை முடியும். வேற ஒரே இடத்துல நின்றுகிட்டு பிடிங்கிட்டு இருந்தோம்னு வையி, கைக்குள்ளேயும் காலுக்குள்ளேயும் தான் அவ்வளோ நேரம் நிற்கணும். ஆமா லட்சு, நான் எப்படி பிடுங்குறேன் இன்னைக்கு எப்படி வேலை செய்யணும் மட்டும் நீங்க பாருங்க. ஆமா நானும் பார்க்க தானே போறேன், போ போய் செய் செய். நல்லா கடலை பிடுங்கினாதான் போகும்போது ஒரு படாப்படி கடலை தருவேன். ஆமா ஞாபகம் வச்சுக்க. லட்சு, நான் ஒரு வைராக்கியத்துக்கு மாறிட்டேன். நானும் பெரிய பொண்ணு மாதிரி வீடு போடணும்னு. அதனால நான் எப்படி தீயா வேலை செய்யணும்னு பாருங்க. உங்க தோட்டத்துல இன்னைக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கன்னா நாளைக்கே ஒரு பிஸ்னஸ் பண்ற அளவுக்கு நான் பெரிய ஆள் ஆகணும்.
ஆமாம் உமா நாளைக்கே போய் ஒரு இட்லி கடை போட்டுருவா. அப்புறம் பெரிய ஹோட்டல் அதிபராக மாறிடுவா.
இங்க பாரு பெரிய பொண்ணு, நீ ஒரு பெரிய வீடு போட்டுட்டேன்னு ரொம்ப ஆடாத அகங்காரத்துல. நானும் நீயும் ஒரு காலத்துல இட்லி கடை போட்டவ தான். நான் இட்லி கடையும் போடுவேன், பணியார கடையும் போடுவேன். ஏதாவது ஒன்று போட்டு நானும் வாழ்க்கையில எப்படி முன்னேறியன்னு மட்டும் பாரு.
உன் கையை நம்பி உயர்ந்திடப்பாரு.
எதை எழுது ஒரு வரலாறு.
என்ன திடீர்னு உமாளுக்கு இப்படி ஒரு ஞானோதயம் பிறந்திருக்கு? சரி, அவ என்னமோ பண்ணிட்டு போறா, நம்மளும் வேலையை பார்ப்போம் வாங்க. ஆமாக்கா, நானும் நான் அந்த பக்கம் போய் பிடுங்கி. ஆ சரி சரசு, அந்த எங்க வீட்டுக்காரர் வச்சிருக்காருல்ல, அந்த மாதிரி பிடிங்கி பிடிங்கி அப்படியே முட்டோட அங்கே வச்சிருங்க என்ன. அதுக்கப்புறம் நம்ம கடலையை பிரிச்சு எடுக்கணும் பத்தியா, அப்பதான் அது கரெக்டா இருக்கும். ஆ சரிக்கு.
நானும் நான் அந்த பக்கம் போகிறேன்.